அனைவருக்கும் வணக்கம். மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கும் சிம்மம் உங்களுக்காக மட்டுமே இந்த பதிவு. இந்த பதிவில் மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு நல்லதொரு மாற்றம் ஏற்படுகிறதா என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி முதல் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் மிகவும் வலுவாக ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சூரியனின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனியுடனும் இணைகிறார். சனியின் பார்வையிலும் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான சூரியனின் பார்வையிலும் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் அவருக்கு பகை கிரகமாக உள்ள சனியின் பார்வையிலும் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. எனவேதான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக புதன் அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மிக வலுவாக சப்தமஸ்தானமாகிய ஏழில் சனியுடன் மற்றும் ராசியின் அதிபதியான சூரியனுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. பொதுவாக ராசியின் அதிபதியும் சனியும் இணைந்து சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. ஆனால் இரு நட்பு கிரகங்களுடன் புதன் இணைந்திருப்பதால் இந்த தருணத்தில் நல்ல பல மாற்றங்களும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் அமர்கிறாருங்க. எனவேதான் இந்த தருணம் என்பது பல வகையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது ஆட்சி பலம் பெற்று சனி சஞ்சரிக்கிறார். அவருடன் வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் இணைந்து சஞ்சரிப்பது தெளிந்த அறிவாற்றலும் ஞானமும் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. பல்வேறான மிகுந்த சிரமங்களை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய தெளிந்த அறிவாற்றலை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரெண்டு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. தனாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் சப்தமஸ்தானத்திற்கு வருவது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சனி மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த தர தருணத்துல பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகுது. மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில சிரமம் குறையக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே சூரியன் முதன்மை கிரகமாகவும் முதலும் முடிவுமாக இருக்கிறாருங்க. அவருக்கு அருகாமையில் இருக்கக்கூடியவர் தான் புதன். ஒளி பொருந்திய கிரகமாகவும் வித்தை மற்றும் அறிவுக்கு அதிபதியாகவும் செயல்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது கடினமான சவால் நிறைந்த பணிகளை கூட சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கும். ஆனால் புதன் சாதகமற்று இருந்தால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். புதன் கெட்டு போவதால் பல்வேறு வகையான சிரமம் சந்திப்பதற்கான சூழ்நிலை ஏற்படுங்க. உதாரணமாக மிக எளிதாக முடிக்க வேண்டிய வேலைகளை கூட சிக்கலாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு புதன் சாதகமாக இல்லாத போது ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. அது மட்டுமல்லாது புதனின் பார்வையில் சிம்மராசி அதிநட்பு வீடாக பார்க்கப்படுகிறதுங்க. எனவேதான் இந்த தருணத்தில் மிக சிறந்த மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அது மட்டுமல்லாது ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வில் முன்னேற்றம் பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக கடின உழைப்பை மட்டும் நம்பியிருந்தால் அது சாத்தியமற்ற ஒன்றாக தான் பார்க்கப்படுகிறது. அவற்றுடன் சேர்ந்து தெளிந்த அறிவாற்றலும் ஞானமும் மிக சரியான முறையில் பயன்படுத்தினால் நிச்சயம் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. மூளையை பயன்படுத்தும் போது மட்டும்தான் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை வித்யாக்காரகராக இருக்கக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. உதாரணமாக ஒரு மிகப்பெரிய பாறை ஒன்று இருக்கிறது. அந்த பாறையை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகர்த்தி வைக்க வேண்டும். அதை பத்து நபர்கள் சேர்ந்து தள்ளினால் மட்டும்தான் நகர்த்த முடிய அளவிற்கு எடை கொண்டதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட பாறைகள் நூற்று கணக்கில் இருக்கின்றன. அந்த பாறைகளை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகர்த்துவதற்கான பணி நடைபெறும் போது நாம் பணியாட்களை கொண்டு அந்த வேலையை செயல்படுத்தும் போது சில நாட்கள் சில மாதங்கள் கூட ஆகியும் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு மாற்றுவதற்கு. ஆனால் அறிவையும் தெளிந்த ஞானத்தையும் பயன்படுத்தும் போது நிச்சயமாக அந்த வேலையை சுமார்ட்டாக முடிக்கக்கூடிய வகையில் லிவர் மெக்கானிசம் என்று சொல்லக்கூடிய வகையில் கடப்பாறையை பயன்படுத்தும் போது பத்து நபர் சேர்ந்து தள்ளக்கூடிய எடையை ஒரே நபர் ஒரே நேரத்தில் செய்ய முடியுங்க. அப்படி செய்வதால் அந்த வேலையை சில மணி நேரத்திற்குள் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. கடின உழைப்பை மட்டும் செயல்படுத்தினால் அந்த இலக்கை அடைவதற்கு மிக நீண்ட நேரமானது தேவைப்படுகிறதுங்க. ஆனால் சுமாட்டாக சிந்தித்து செயல்படும் போது மிக குறுகிய காலகட்டத்திலே உங்களுடைய வளர்ச்சியை எட்டப்படுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக புதன் உருவாக்கி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது தற்போது இருக்கக்கூடிய நவீன இயந்திரங்களை பயன்படுத்தி சில வினாடிகள்ல கூட இந்த பணியை முடிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் திறமையை அதிகரித்து உங்களுடைய இலக்கை நோக்கி பயணிக்கும் போது மிகப்பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும் என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க புதன். அப்படிப்பட்ட வலுவான அமைப்பில் தான் தற்போது சஞ்சரிக்கிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் புதன் அமர்ந்திருப்பதால் பல்வேறு வகையான சிறப்பான சுப நிகழ்வுகள் நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது ஜென்ம ராசியை ஏழாம் பார்வையாக புதன் பார்க்கிறாருங்க. புதனுடன் இணைந்து சனி மற்றும் சூரியனும் ஜென்ம ராசியை பார்க்கின்றனர். அது மட்டும் கிடையாது, நவ கிரகங்களிலே தோஷமற்றவராக இருக்கக்கூடிய குருவின் சுப பார்வையும் ஜென்ம ராசியின் மீது அபரிவிதமாக கிடைக்கிறது. இப்படி பல கிரக நிலைகளுடைய பார்வையானது ஜென்ம ராசியில் விழுவது சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய மிகுந்த சிறப்பத்தை நிச்சயமாக குறைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே வீண் செலவுகள் கட்டுக்குள் வரும். கவலை அளித்த பல விஷயங்கள் தற்போது மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஆரோக்கிய தொல்லைகள் விலகுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும்.
உத்தியோக ரீதியான பணியில் ஜீவனக்காரராக இருக்கக்கூடிய சனியுடனும் இணைந்திருக்கிறார். ராசியின் அதிபதியுடனும் இணைந்திருக்கிறாருங்க. எனவே உங்களுடைய சிறு முயற்சி கூட நல்ல வேலை வாய்ப்பை பெற்றுத்தரக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. உங்களது முயற்சிக்கேற்ற நல்ல பலன் நிறைந்து கிடைக்குங்க. உத்தியோக ரீதியாக ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கும். இது மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையில் கண்டச்சனியாக சனி சஞ்சரித்தாலும் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் வலுவாக சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான சிரமங்கள், தடைகள் அனைத்தும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இது சிம்மராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளிலும் நல்ல பல வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் துறையில் அதிரடியான பல திருப்பங்களும் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றிக்காக பல முயற்சிகளை மேற்கொள்ளும் போது அவற்றில் சிறந்த மாறுதலை பெறுவதற்கான வாய்ப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிர்பார்த்தபடியே கூடுதல் பொறுப்புகளும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களை மிக சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பு அரசியல் துறையில் சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைந்திருக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. இந்த தருணத்தில் அவருடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார் சுக்கிரன். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சி விவசாயம் சார்ந்த பணிகளில் நிறைந்து கிடைக்க போகிறது. புதிய நிலம் வாங்குதல் உட்பட பல்வேறு விதமான நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளுமே வலுவாக சஞ்சரிப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். புத்திர பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு நிச்சயமாக புத்திர பாக்கியம் கிடைக்கும். பல்வேறு வகையில தடையும் தாமதத்தையும் சந்தித்து வந்த நிகழ்வுகள்ல நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு மாறுகிறது என்பதை அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன.